ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கடின உழைப்பையும் நேர்மையையும் வியர்வையாக்கி உழைத்துக் கொண்டிருக்கும் உழைப்பாளர் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக மக்களுக்காக அரசியல் களத்தில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய கட்சிகளின் அஸ்திவாரங்கள் எல்லாம் சரிய தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் திமுகவின் அஸ்திவாரம் கட்டுக்கட்டாக உடைய தொடங்கியிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் என்னவென்று கேட்டால், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தான் நடத்திய முதல் மாநாட்டிலேயே திமுக எங்கள் அரசியல் எதிரி, பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்ற ஒரு முழக்கத்தோடு அரசியல் களத்தில் இறங்கினார் என்பது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த மாநாட்டில் தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழக மக்கள் அனைவரும் கூடி கொடுத்த மிகப்பெரிய வரவேற்பையும் ஆதரவையும் பார்த்து திமுகவிற்கு மிகப்பெரிய பயம் வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அதிலிருந்தே திமுக தலைவர் விஜய் அவர்கள் மீது ஏதாவது அவதூறை பரப்பி அவர்களின் செல்வாக்கை மக்களிடையே குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செயல்பட்டு வருகிறது. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, திமுக அதன் பிறகு நடத்திய ஒவ்வொரு கட்சி கூட்டத்திலும் சின்ன சின்ன அரங்கிலும் தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களை தரம் தாழ்த்தி பேசியே வருகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியா இருக்கவே இருக்காது. அவர் சினிமாவில் நடித்த காட்சிகளை வைத்தும் நடன காட்சிகளை வைத்தும் பாடல் வரிகளை வைத்தும் தான் அவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்களே ஒரு மேடையில் நேற்று கட்சி தொடங்கியவர்கள் எல்லாமே முதல்வர் முதல்வராக முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசி ஒரு வீடியோவை நாம எல்லாருமே பார்த்திருப்போம். ஸோ இதுல இருந்தே தெரியும், திமுகவின் அடிமட்ட தொண்டர் முதல் அமைச்சரிலிருந்து முதலமைச்சர் வரை அனைவருமே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் மீது மிகப்பெரிய பயத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஸோ திமுக பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தங்க திமுகவின் மீது ஒரு விமர்சனத்தை வைத்தாலோ இல்லது அல்லது அவர்களுடைய செயல்களை சுட்டிக்காட்டி ஏதேனும் கருத்துக்களை தெரிவித்தாலோ திமுக என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் எதிர்த்து பேசுறாங்களோ அவர்கள் மீது அவதூறு பரப்புவாங்க, இல்லைன்னா பர்சனலா அட்டாக் பண்ணுவாங்க. அவங்களோட பர்சனல் லைஃபை இன்வால்வ் பண்ணி பர்சனலாக அட்டாக் பண்ணுவாங்க. அது உண்மையாலாம் இருக்காது, அது எல்லாமே போலி அவதூறுகளாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் விஜய் அவர்கள் மீது எப்படி ஒரு அவதூறை பரப்பிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் விஜய் அவர்கள் நடித்த படங்களில் அவரோடு இணைந்து நடித்த பெண் நடிகைகளை இணைத்து சம்மந்தப்படுத்தி தேவையில்லாம அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மை இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரிந்த ஒன்றுதான். ஆனாலும் திமுக மிக கடினமாக போராடி போலி கட்டமைப்புகளை மக்களிடையே பரப்ப வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. இது மாதிரி ஆபாச அவதூறுகளை பரப்புறதெல்லாம் திமுகவுக்கு புதிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் மீதுமே இது மாதிரி போலி ஆபாச அவதூறுகளை பரப்பி ஒரு போலி கட்டமைப்பை அமைக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ தளபதி விஜய் அவர்களுக்கு மக்களிடையே உள்ள மிகப்பெரிய செல்வாக்கையும் ஆதரவையும் பார்த்து திமுகவுக்கு எரிகிறது என்றால் அது ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆதரவு மக்கள் விஜய் அவர்களாலேயே பார்த்து பூரிப்படைகிற அளவுக்கு மக்கள் வரவேற்பையும் ஆதரவையும் அன்பையும் அள்ளி தெளித்து தெளித்து கொண்டு வருகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா கோவையில நடந்த பூத் கமிட்டி ஏஜென்ட் கருத்தரங்கத்துல கூட ஏர்போர்ட்டில் இருந்து கருத்தரங்கம், அதாவது எஸ்என்எஸ் காலேஜ் சரவணம்பட்டி அப்படின்ற ஒரு ஏரியால அந்த காலேஜ் இருக்கு. கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல இருந்து அந்த காலேஜுக்கு போற வரைக்கும் வழிநெடுக பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் இல்ல, கட்டுக்கடங்காத கூட்டம், அத்தனையும் இளைஞர் கூட்டம், தாய்மார்கள் கூட்டம், பெண்கள் கூட்டம். குறிப்பா பெண்களிடையே பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. பெண்களால் மட்டுமே இந்த ஆட்சி தமிழகத்தில் முடிவு செய்யப்படும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். பெண்களின் வாக்கு யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களே தமிழகத்தில் சிஎமாக ஆவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இப்பொழுது தளபதி விஜய் அவர்களுக்கு பெண்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இந்த ஆதரவை வைத்தே கண்டிப்பாக சொல்ல முடியும், தளபதி விஜய் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆவார் என்பதை அடித்து என்னால் கூற முடியும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இவ்வளோ ஆதரவையும் அன்பையும் பார்த்து திமுக எரியுமா எரியாதா? ஸோ என்ன பண்ணுவாங்க அவங்க? ஸோ தளபதி விஜய் அவர்கள் மீது அரசியல் ரீதியாக கருத்து வைக்கிறதுக்கு, எதிர்கருத்துக்களை வைக்கிறதுக்கு திமுகவுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அவருடைய அரசியல் செயல்பாடு பார்த்தீங்கன்னா மிகவும் தெல்ல தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே ஒவ்வொரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானமா தளபதி விஜய் அவர்கள் கையாண்டுட்டு வர்றாரு. ஸோ அவர்களுக்கு எல்லாம் இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அவர் இதுக்கு முன்னாடி படங்கள்ல நடித்த காட்சிகளை வைத்து அவர் மீது போலி அவதூறுகளை பரப்புவது, அவர் கூட நடித்த நடிகைகளை வைத்து போலி அவதூறுகளை பரப்புவது, இது ஒண்ணுதான் அவங்களால பண்ண முடியும். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஏன்னா திமுக அந்த அளவுக்கு கரைபடிந்து இருக்குது, ஊழலில் மலிந்து கிடைக்கிறது. அவங்க செய்யாத ஊழல் இவ்வளவுதான் இல்லை, அராஜகம் இவ்வளவுதான் இல்லை. பெண்கள், குறிப்பா பெண்கள் எல்லாருமே திமுக ஆட்சியை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதனால வேற வழி இல்லாம திமுக பத பதட்டத்துல பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம செய்யக்கூடாத தப்பை எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. போலி கட்டமைப்புகள் எல்லாமே அமைச்சிட்டு வராங்க. ஸோ அந்த போலியான கட்டமைப்புகள் எல்லாமே இந்த காலத்துல செயல்படாது. ஏன்னா எழுபத்தி ஐந்து ஆண்டுகால ஆலமரம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருமாம் போடு திமுக மார்த்தட்டிட்டு இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்றேன், அறிஞர் அண்ணா அவர்கள் இட்டு சென்ற அஸ்திவாரம் மட்டும் இல்லை என்றால் அண்ணாவின் மறைவிற்கு பிறகே திமுக மக்களிடத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கும்.
ஏன் அன்று தூக்கி வீசப்படவில்லை, அதற்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையவில்லை என்றால் இப்போது இருக்கக்கூடிய மீடியாவும் சமூக வலைதளங்களும் அப்போது இல்லை. அதனால திமுக அன்றைய காலகட்டத்தில் திமுகவின் தலைவர் கருணாநிதி அவர்கள் நிகழ்த்திய அட்டகாசங்களும் ஊழல்களும் மக்களுக்கு வெளிப்படையாக தெரியவில்லை. அந்த ஒரு காரணத்தினால் மட்டுமே திமுக இன்று வரை இருந்து கொண்டு வந்தது. இப்பொழுது தமிழகத்தில் விஜய் அவர்களின் வருகைக்கு பிறகு திமுகவின் முகத்திரை கிழிய ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழக கழக இளைஞர்கள் அனைவரும் திமுகவின் முகத்திரையை கிழித்துக் கொண்டு வருகிறார்கள் எங்களது தலைவர் விஜய் அவர்களோடு இணைந்து என்பது நிதர்சனமான உண்மை. அதனாலேயே திமுகவிற்கு தலைவர் விஜய் அவர்கள் மீது மிகப்பெரிய வன்மம். அதனாலதான் அவங்க எல்லாமே இப்படி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இனிமே இங்க நடக்காது. நீங்க எங்க தலைவர் மீது ஆபாச அவதூறுகளை பரப்ப வேண்டும் என்றால் உங்களுக்கு கட்டுக்கதைகள் தேவைப்படும். எப்படி உங்களுக்கு கட்டுக்கதைகள் தேவைப்படும்? ஆனால் எங்களுக்கு அப்படி அல்ல. கலைஞர் கருணாநிதி முதல் ஸ்டாலினிலிருந்து உதயநிதி வரை அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த குட்டி கதைகளை, எப்படி குட்டி கதைகளை நாங்கள் எடுத்து சொன்னாலே போதும், திமுகவின் முகத்திரை கிழியும். ஆட்சி அதிகாரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தூக்கி வீசப்படும் என்பது நான் இங்கே அடித்து கூறும் உண்மை. எனக்கு இருக்கும் இதே ஆதங்கமும் வெறியும் திமுகவை தூக்கி வீச வேண்டும் என்ற ஆதங்கம் எனக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்காளருக்கும், ஒவ்வொரு பெண்ணிற்கும், ஒவ்வொரு குடிமகனுக்கும், ஒவ்வொரு இளைஞருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை என்னால் அடித்து கூற முடியும். எங்க தலைவர் சொன்னது எல்லாமே decent attack, decent politics. So அதை தான் நாங்கள் கையில் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ உங்களை இதே மாதிரி தரம் தாழ்த்தி பேசுவதற்கும், உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை வைத்து பேசி உங்களை தரம் தாழ்த்துவதற்கும் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 நொடி போதாது. ஆனால் நாங்கள் அதையெல்லாம் செய்ய இங்கு வரவில்லை. மக்களுக்கான அரசியலை பேச வந்துள்ளோம். மக்களுக்கான தேவையை பேச அரசியல் களத்திற்கு வந்துள்ளோம். ஸோ இப்போ கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் மெயினாக இதை பற்றி தான் பேசி ஆகணும். கோவன் அப்படின்ற ஒரு புரட்சி போராளி சிகப்பு சட்டையை போட்டுட்டு கடந்த அதிமுக ஆட்சியில மூடு டாஸ்மார்க்க மூடு, நீ மூடு டாஸ்மார்க்க மூடுன்னு சொல்லி அதிமுக ஆட்சியில புரட்சி பாடலை பாடி எல்லாருக்குமே கொஞ்சம் பிரபலமானவர். ஸோ இப்போ கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளவு நாளா எங்க போனாருன்னு தெரியல. ஆனா இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா திமுகவின் கைகூலியாக, திமுகவின் கூலி அடியாளாக விஜய் அவர்களை எதிர்த்து அவர் மீது ஆபாச அவதூறுகளை பரப்ப களத்திற்கு வந்துள்ளார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு மீட்டிங்ல, கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு மீட்டிங்ல உதயநிதி அவர்கள் கலந்துகிட்ட ஒரு மீட்டிங்ல அந்த மேடையில பெண்களை அருகேயே வச்சுக்கிட்டு அவர் கூடயும் பக்கத்துல அந்த மேடையில பெண்கள் இருக்காங்க. அவர்களுக்கு முன்னாடியே தளபதி விஜய் அவர்களை, விஜய் அவர்களோடு நடித்த நடிகைகளை இணைத்து ஆபாசமாக பேசி போலி அவதூறுகளை பரப்பிட்டு வர்றார். ஸோ அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உதயநிதி அவர்கள் நடித்த ஆபாச காட்சிகள் படத்துல எத்தனையோ வந்திருக்கு, பார்த்திருக்கீங்களா? அவரு மது குடிக்கிற காட்சிகள் படத்துல எத்தனையோ வந்திருக்கு, பார்த்திருக்கீங்களா? அதை பத்தி எல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? ஆ விஜயை குறித்து இப்படி பேசுறீங்களே, ஸ்டாலின் அவர்களோட பர்சனல் லைஃப் பத்தி உங்களால இந்த மாதிரி பேச முடியுமா? இல்ல உதயநிதி அவர்களுடைய பர்சனல் லைஃப் பத்தி இந்த மாதிரி பேச முடியுமா? ஆட்சியில் உள்ள திமுகவின் மேடையில் உங்களால பேச முடியுது அப்படின்னா இதெல்லாம் எப்படி எப்படி சாத்தியம்? அதிமுக ஆட்சியில மதுவுக்கு எதிராக நீங்க பேசுனீங்க, புரட்சி பாடலை பாடினீங்க. ஆனா ஏன் திமுக ஆட்சியில இப்ப பாடல? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து எத்தனையோ உயிர்கள் பறிபோனது. அப்ப எங்க போனீங்க? திமுக டாஸ்மாக் மூலமா இன்று வித்துட்டு வர மதுவை குடிச்சு எத்தனையோ குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கு. எத்தனையோ குடும்பத்தில் உள்ள ஆண்மகன்கள் குடிக்கி பலியாகி இறந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க திமுகவோட அடியாள், சிகப்பு சட்டை போட்ட திமுகவின் அடியாள். வேற எந்த மேடையிலேயாவது இவர் பாடி நீங்க பாத்துறீங்களா? பாட மாட்டாரு. ஏன்னா இவர் திமுகவோட அடியாள். அதிமுக ஆட்சியில திமுகவால் களம் களமிறக்கி விடப்பட்டு அதிமுக எதிராக மூன்று டாஸ்மார்க் போடுன்னு புரட்சி பாடலை பாடினாரு. ஆனா இப்போ என்ன நடக்குது? அதே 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 கொடூரங்களும் அதே இறப்புகளும் மதுவாலும் கள்ளச்சாராயத்தாலும் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இப்ப ஏன் பாடாம இவ்வளவு நாளா எங்க போனாரு? விஜய் பத்தி பேசுறதுக்கு மட்டும் இப்ப வந்திருக்காரு அவரு. சோ இந்த மாதிரி போலி அவதூறுகள் எல்லாம் இனிமே இங்க கட்டமைக்கிறதுக்கு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காது. உங்களோட முகத்திரைகள் கிழிக்கப்படும். புரிஞ்சதா கோவன் அவர்களே? சிகப்பு சட்டையை போடுறதுக்கு ஒரு அருகதை வேண்டும். அந்த அருகதை உங்களுக்கு இல்லை. சிகப்பு சட்டையோட அர்த்தம் என்ன, அதனுடைய மரியாதை என்னன்றத அதை பத்தி தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சிகப்பு சட்டை என்பது ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் ஒலிப்பது, அதிகார வர்க்கத்திற்கு எதிராய் கேள்வியை எழுப்புவது. எப்படி திமுகவை போன்ற அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கேள்வியை கேட்பது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா இருக்கு விஜய்க்கு எதிராக பேசுறீங்க, அவருக்கு எதிராக போலி ஆபாச அவதூறுகளை பரப்புறீங்க. திமுகவின் அடியாள இருந்து கொண்டு மன்னராட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கும் திமுகவின் அடியாள இருந்து கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் கோவன் அவர்களே. கழகத் தலைவர் விஜய் அவர்களை பார்த்து கேட்டீர்கள், நீட் தேர்வு அச்சத்தால் அனிதா அவர்கள் இறந்தபோது விஜய் அவர்கள் எங்கே போனார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நீட் தேர்வு அச்சத்தால் உயிரிழந்த அனிதாவின் வீட்டிற்கு எங்க கழகத் தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக சென்றிருந்தார். அப்ப நீங்க எங்க போனீங்க கோவன் அவர்களே? கோமால இருந்தீங்களா? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த ஒவ்வொருத்தருடைய வீட்டிற்கும் எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக சென்றிருந்தார். அப்ப நீங்க எங்க போனீங்க கோவன் அவர்களே? ஏன் இதையெல்லாம் உங்க ஸ்கிரிப்ட்ல உங்க எஜமானர் எழுதி தரலையா? இன்று மட்டுமல்ல, எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்கள் தமிழக மக்களின் ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக குரல் கொடுத்து வருகிறார். ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார் எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்கள். மீனவர்களுக்கு ஆதரவாக எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது களத்தில் நின்றுள்ளார் எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்கள். சிஏஏ எதிராக எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளார்.
வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கினை தொடர்ந்து அதில் மத்திய அரசை எதிர்த்து எங்களது கழகத் தலைவர் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். இப்படி தொடர்ந்து மக்களுக்காக மக்களின் குரலாக செயல்பட்டு வரும் எங்களது கழகத் தலைவர் விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களது எஜமானர் திமுக அடிமட்ட தொண்டனிலிருந்து முதலமைச்சர் வரை அனைவருக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், இனிமேலும் இதுபோல போலி கட்டமைப்புகளை அமைத்து அவதூறுகளை பரப்ப நினைக்காதீர்கள். நினைத்தாலும் அது நடக்காது. எங்களது கழக தோழர்களும் பொதுமக்களும் இனிமேலும் உங்களது அராஜகங்களையும் அட்டூழியங்களையும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இனிமேலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்ய முயற்சித்தால் கோவன் அவர்கள் பாடியது போல மூடு டாஸ்மார்க்க மூடு அப்படின்னு அவர் பாடியது போல ஓடு நீ ஓடு ஓடு என்று தமிழக வெற்றி கழகத்தாலும் தமிழக மக்களாலும் திமுக விரட்டி அடிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக நிச்சயம் விரட்டி அடிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then.